மதுரையில் விசாரணைக்கு சென்ற இளைஞர் கால்வாயில் விழுந்து மரணம் அடைந்திருக்கிறார். இதனால் உறவினர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையில் விசாரணைக்கு அழைத்துச் சென்ற இளைஞர் கால்வாயில் விழுந்து மரணமடைந்திருக்கிறார். இதனால் உறவினர்கள் தற்போது போராட்டம் நடத்தி வருகின்றனர். போலீசாரிடம் இருந்து தப்பியோடிய போது கால்வாயில் விழுந்ததாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவருடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போது விசாரணைக்கு அழைத்து சென்ற இளைஞர் கால்வாயில் தவறி விழுந்ததாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க சல்மான்.
மதுரை யாகப்பா நகர் பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார் மற்றும் அவருடன் 2 நபர்களை மதுரை அண்ணா நகர் காவல்துறையினர் இன்று அதிகாலையில் வீட்டில் இருந்தபோது விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் மீது முன் வழக்குகள் இருப்பதால் அந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு அழைத்து செல்வதாகவும், காலை 9 மணிக்கு அண்ணா நகர் காவல் நிலையத்திற்கு வந்து உங்களது மகன்களை அழைத்து செல்ல வேண்டும் என குறிப்பிட்டு விட்டு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அப்போது அந்த தினேஷ்குமார் தண்ணீர் கேட்டபோது கூட காவல்துறையினர் தண்ணீர் கொடுக்க வேண்டாம், நாங்கள் கொடுத்துக் கொள்கிறோம் என அழைத்து சென்றிருக்கிறார்கள். பின்னர் ஒரு 9 மணி அளவிற்காக அவரது தினேஷ்குமாருடைய தந்தை அண்ணா நகர் காவல் நிலையத்திற்கு நேரடியாக வந்து பார்த்தபோது அண்ணா நகர் காவல் நிலையத்தில் தினேஷ்குமார் இல்லை என கூறியிருக்கிறார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து சரியாக ஒரு 12:30 மணிக்கு மேலாக திடீரென அண்ணா நகர் காவல்துறை தரப்பில் அவருடைய தினேஷ்குமாருடைய தாயார் மற்றும் தந்தைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நேரடியாக காவல் நிலையத்திற்கு வந்த பொழுது இது போன்று விசாரணைக்காக அழைத்து சென்ற தினேஷ்குமார் அவர் விசாரணையின் பொழுது தப்பியோட முயன்று கால்வாயில் குதித்து உயிரிழந்து விட்டதாக கூறியிருக்கிறார்கள். இதனை கேட்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில் இது தொடர்பாக அண்ணா நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் தினேஷ்குமார் உடலை கைப்பற்றி இருக்கக்கூடிய நிலையில் இந்த விசாரணையின் பொழுது தினேஷ்குமார் உயிரிழந்த சம்பவத்தில் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். விசாரணை என்ற பெயரில் தனிப்படை காவல்துறையினர் அழைத்து சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே இது போன்ற ஸ்பெஷல் டீம் என்று சொல்லக்கூடிய தனிப்படைகள் கலைக்கப்பட்டதாக காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதே போன்று தனிப்படை காவல்துறையினர் என்ற பெயரில் தான் அந்த தினேஷ்குமாரை அழைத்து சென்றதாக அவரது பெற்றோர்கள் கூறுகிறார்கள். எனவே இது போன்ற தனிப்படை காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் அழைத்து செல்லப்பட்ட போதுதான் அவர் தினேஷ்குமார் இது போன்ற நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக காவல்துறையினர் கூறுகிறார்கள். எனவே இது குறித்தான முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் தினேஷ்குமார் வழக்கில் உடனடியாக நீதி விசாரணை கோரி தற்போது அந்த தினேஷ்குமாருடைய குடும்பத்தினர் மற்றும் அவரது சார்பாக இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் மற்றும் வழக்கறிஞர்களும் கூட 100க்கும் மேற்பட்டோர் மதுரை அண்ணா நகர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் மீட்கப்பட்ட தினேஷ்குமாருடைய உடல் எங்கு இருக்கிறது என்பது குறித்தான சந்தேகங்களையும் அவரது குடும்பத்தினர் எழுப்பி வருகிறார்கள். எனவே அவரது உடலை நேராக காண்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுத்து அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று தினேஷ்குமாரோடு அழைத்து செல்லப்பட்ட மற்ற இரு இளைஞர்கள் என்ன ஆனார்கள் என்பது குறித்து உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என அவர்களது பெற்றோர்களும் கூட அண்ணா நகர் காவல் நிலையத்திற்கு தற்போது வருகை தந்துள்ளதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பிரியங்கா.
சல்மான், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.